ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி ஸ்பெஷலாக அதிரசம் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதிரசம் நிறைய பேருக்கு வரும், ஆனால் ஒரு சில பேருக்கு வரவே வராது. நான் சொல்கிற அளவுகளோட செஞ்சு பார்த்தீங்கன்னா அதிரசம் பர்ஃபெக்டாக சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். பச்சரிசியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் வச்சே காய வைக்கணும். வெயில காய வைக்கக்கூடாது. வெள்ளை துணியை விரிச்சு அதில் போட்டு காய வைங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைனாக அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக வெள்ளத்துல தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு பாகு பதம் வர வரைக்கும் இதை பார்த்து எடுக்கணும். பாகு வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டி பால் மாதிரி வரணும். வந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஏற்கனவே அரைச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பாருங்க, அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டிட்டு வாழையில லைட்டா எண்ணெய் தடவிட்டு மாவை கையாலே லைட்டா வந்துட்டு அழுத்தம் கொடுத்து தட்டி எடுக்கணும். அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கே செய்யணும் கிடையாது, ரெண்டு நாள் கழிச்சு கூட செய்யலாம். மாவு ஊறினதுக்கு அப்புறம் செய்யும் போது அது ஒரு டேஸ்டா இருக்கும். சூடா இருக்கிற எண்ணெயில போட்டீங்கன்னா புசுன்னு பூரி மாதிரி எலும்பி வரும். இந்த மாதிரி வந்துச்சா கரெக்டா நீங்க பதத்துல அதிரசம் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அதிரசத்துல இருக்கிற ஆயில் எல்லாமே இந்த கட்டையில வச்சு பிரஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும், எக்ஸஸ் ஆயில் எல்லாமே எடுத்துரும். அதிரசத்தை பத்தி டீட்டெயிலா சொல்லவே இல்லையே நீங்க நினைக்கலாம். மேல இருக்க பிளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க, ஃபுல் வீடியோஸா கொடுத்துருக்கேன். என்ன டவுட்டுக்கோ எல்லாமே டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். எப்படி பண்ணாலும் அதிரசம் எனக்கு வரவே மாட்டுதுன்னு நினைக்கிறவங்க மேல இருக்கிற பிளே பட்டனை மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்க வீட்டுல இதே மாதிரி சாஃப்டான அதிரசம் செய்ய முடியும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.